கூடலூர் பாரதிதாசன் வணிக வளாகம். இது காந்தி சிலையில் இருக்குது. மேலே சீட்டு போட்டிருக்காங்க, நனையாமல் இருக்குது. பரவாயில்ல, வாழ்த்துக்கள். இதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்களா டேங்க்கு, டேங்க் பார்த்தீங்களா? இந்த டேங்க்கு வந்து இது சுத்தம் பண்ணாங்களா பண்ணலையா? பாருங்க, அதெல்லாம் பாருங்கள். பாம்பு பல்லி வந்தாலும் கூட தெரியாமல் இருக்குது. மேலே நனையாமல் போட்டுறீங்க, ரைட்டு. அதுக்குள்ளே அதை க்ளீன் பண்ணுமா இல்லையா? அங்கே பாருங்க, புல் வளர்ந்து எல்லாமே இப்படி இருக்குது. மேலே டேங்க் பாருங்கள். இந்த டேங்கெல்லாம் இந்த பில்டிங் கட்டின நேரம் கட்டினது. இது அப்போ கழுவுனது நினைக்கிறேன். அது வரை க க- கழுகலை. இதைத்தான் எல்லோரும் பொதுமக்கள் பயன்படுத்துறாங்க. பாத்ரூமாக இருந்தாலும் சரி, ஹோட்டலாக இருந்தாலும் சரி, எல்லாமே பயன்படுத்துகிறாங்க. அப்போ நகராட்சி நிர்வாகம் இதை வந்து பார்த்துருக்கா பார்க்கலையா, இது எப்படி சொல்கிறேன்னு தெரில. இதை உடனடியாக நகராட்சி நிர்வாகம் முன்னின்று இந்த மாதிரி வேலைகளை உடனடியாக செய்யணும்னு <clears throat> SLM media சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.